வெற்றிகரமான சத்தியம் உக்கிராணத்துவம், செப்டம்பர் 29. பரலோகத்தை வஞ்சித்தல். நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். மல்கியா 3:9. பணியாளர்கள் நிறுவனத்திற்காக செலவழிக்கிற தங்கள் சொந்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு தகுதியானவர்கள். ஆனால் குவெஸ்ட் டயக்னோஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் மேலாளரான டேவிட் ஸ்மித் 12 லட்சத்திற்கு மேலாக தன் நிறுவனத்திடமிருந்து பணம் பெறுவதற்கு ஒரு வழியை யோசித்தார். அவர் போலி நிறுவனங்களை உருவாக்கினார். குவெஸ்ட் நிறுவனத்திலிருந்து பிற நிறுவனங்களுக்கு செலுத்தப்பட்டது போன்ற போலி செலவு ரசீதுகளையும் தயாரித்தார். FBI இறுதியாக ஸ்மித்தை கைது செய்தது. அவருக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. எப்படி பிடிபட்டார்? போலி நிறுவனங்களை உருவாக்கிய போது அவற்றிற்கு அவர் உருவாக்கிய முகவரிகள் பொருந்தவில்லை. ஒரு போலி நிறுவனத்தின் முகவரி உண்மையில் டம்பாவில் உள்ள ஒரு தனி வழியின் நுழைவு பகுதியாகும். ஒரு நிறுவனத்திலிருந்து திருடுவது இருக்கட்டும், தேவனிடமிருந்து திருடுவது எப்படி இருக்கும்? உண்மையான தசம பாகம் காணிக்கை கொடுக்காமல் இருப்பதன் விளைவுகளை வேதாகமம் விவரிக்கிறது. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள். ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள். மல்கியா 3:9. தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள் என்று தேவன் தம் மக்களை அழைக்கிறார். வசனம் 10. மேலும் அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்றும் கூறுகிறார். தொடர்ந்து ஒரு வாக்குறுதியும் கொடுக்கிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ? வசனம் 10. பூமியின் கனியை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை. வெளியிலுள்ள திராட்சை கொடி பழமில்லாமற் போவதும் இல்லை. மல்கியா 3:11. இன்னும் இருக்கிறது. அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள். தேசம் விரும்பப்படத்தக்கதாய் இருக்கும். மல்கியா 3:12. எடுத்துக்கொள்வதுதான் வசதியாக வாழ்வதற்கான வழி என நினைக்கிற இன்றைய உலகில் தேவன் சொல்வதை பாருங்கள். லூக்கா 6:38. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தேவனை சோதித்திருக்கிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு லேவியராகமம் 26:3 முதல் 5 வரை உள்ள வசனங்களும், நெகேமியா 10:37 முதல் 39 வரை உள்ள வசனங்களும், மல்கியா 2:2 வசனம். ஆமேன்.